முடி கொட்டுவதை குறைத்து முடி வேகமாய் வளர நியோமேட்டின் ஸ்ட்ராங் ஹேர் growth lotion இப்பொழுது நம்ப முடியாத காம்போ ஆஃபரில் கிடைக்கிறது. ஃப்ரீ ஹோம் டெலிவரிக்கு உடனே ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள். 9600021478.
தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு. போன தடவை என்னப்பா கொடுத்தோம்? போன தடவை மிக்சி கொடுத்தோம். சரி, இந்த வாட்டி கிரைண்டர் கொடுத்துருவோம். இப்போ என்ன கொடுக்கலாம்? அது ரெண்டையும் கொடுத்துட்டோம். அப்போ இந்த வாட்டி வாஷிங் மிஷின் கொடுத்துருவோம். அடுத்த வாட்டி IRONBOX கொடுத்துவிடுவோம், தேய்ச்சிக்கிட்டு குனியை வச்சு முதுகுல தேய்ச்சி விட்டுற வேண்டியதான். என்ன ஒரு திட்டம், ஒரு சட்டம். நீ இந்த நோக்கியோ இந்த ஹொண்டாய் இந்த முதலாளிகிட்ட வேலை செய்யணும்னா வெரி சாரி அபவுட் it, நான் அதுக்கு பண்ண முடியாது, அது பண்ண முடியாது. நீ நான் கொடுக்குற நீ பூட்ஸை போட்டு ஜீன்ஸை போட்டு டை கட்டிக்கிட்டு எஸ் this is what அப்படின்னா அது கஷ்டம். அதுக்கு அண்ணன் ஆள் இல்லை. நான் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, அதான் என்னுடையது. ஏன்னா நான் செய்கிற தொழிற்சாலையில் என் நிலம் நஞ்சாகாது, காற்று மாசுபடாது, நீர் நஞ்சாகாது, என் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் வராது. நான் சொல்கிற தொழிற்சாலை புரியுது இல்லை? அப்போ அந்த இடத்துல அந்த மாதிரி வேலைகளை நம்ம பெருக்கும்போது மக்களின் வாழ்விடங்களிலே வேலை வாய்ப்பு வந்துடுது. வரும்போது சிற்றூர்களின் பொருளாதாரம் பெருகிறது, தேசத்தின் பொருளாதாரம் சமவீதத்தில் ஏறிடுது. அப்போ கிராமங்கள் காலியாக இருக்கும்போது நகர்ப்புறங்களுக்கு தடையின்றி உணவுப் பொருள்கள் வந்து கொண்டிருக்கும். பசினே வராதே, வேலை இல்லைன்னு சொல்ல இருக்காதே. அப்படி உருவாக்குதான் சரியான ஆட்சி முறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எல்லாரும் கொடுத்துட்டீங்க. 50 ஆண்டுகளாக இவங்க செய்யாத நல்லதை அடுத்தவர் வந்து செய்வாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க. எனக்கு ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை கொடுங்க. பூமியின் சொர்க்கமாக என் தாய் நாட்டை மாற்றி படைக்கிறனா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறீங்க, எழுதுறீங்க. நாங்கள் நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுங்கிறோம். நாங்கள் இயற்கை வேணாம், இயற்கை உணவுங்கிறோம். இப்போ இதில் என்னன்னா, இயற்கை உரத்தை போட்டு ரசாயன உரம் இல்லாமல் நஞ்சில்லாத உணவை தயாரிக்க வேண்டும் என்றால் இயற்கை உரத்துக்கு எங்கே போவ? அந்த இயற்கை உணவு யாரு? மாட்டுச்சாணம், ஆட்டுப்புழுக்கை, கோழிக்கழிவு, இது மூணும் தான் இயற்கை. அதோட மக்கிய இலைதலை, இது இலைச்சத்து தலைச்சத்து, இந்த இதெல்லாம் சேர்த்து தான் இயற்கை உரம். அப்போ இயற்கை வேளாண்மைக்கு திரும்பணும், நஞ்சில்லா உணவு வேணும்னு விரும்புற நீ ஆடு மாடு வளர்க்கலன்னா எப்படி இந்த எடுத்துட்டு வருவ? எப்படி எடுத்துட்டு வருவ? இப்போ ஐயா ஸ்டாலினே சொல்றாங்க, நான் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு பால் ஊற்றுவேன். பால் எங்கேருந்து வரும்? உங்க வீட்டு குழாய் தண்ணி குழாய் திருநாள்லேருந்து வருமா? நேராக குழாயை போட்டு கொண்டு கொடுத்துருவீங்களா? அப்போ ஆடு மாடு வளர்க்கணும். எங்கள் அப்பாட்ட கேட்டேன், நம்மால் வரட்ட, அப்பா பால் குடிக்கலாமா? குடிக்கலாம். மாடு இங்கே மாடு இல்லையே. அப்ப பால் இத்தனை கோடி பேர் குடிக்கிறானே, அந்த பால் எங்க இருந்து வருது? அது என்ன பாலா? இல்ல, இது lemon flavour, mango flavour, orange flavour, cool drinks விற்கிறான்ல, அது மாதிரி இது மில்க் ஃப்ளேவர். அது பால் இல்லை, பால் போல ஒன்று, பால் போல ஒன்று. அப்ப நாம் என்ன செய்யணும்? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வேளாண்மையை முன்னிறுத்தி நிலத்தையும் வளத்தையும் சார்ந்த தொழிற்சாலைகளை நிறுவி அங்க ஓடிடணும். ஓடிட்டா கொரியன் முதலாளி வா, ஜப்பான் முதலாளி எது வேணாம், என் நிலத்துல வேலைக்கு இங்க ஒரு வேலை வந்து வேலை கொடுத்த முடியாது, அவ்வளோ வேலை இருக்கு நமக்கு, அவ்வளோ வேலை இருக்கு. இப்போ உனக்கு மாதிரி சொல்றேன் பாரு. இப்போ மாட்டு பண்ண வச்சிட்டேன்னா, மாட்டு பண்ண ஒரு 2000 ஏக்கரில் வைக்கிறேன்னு வச்சுக்க, 1000 மாடு மேயுது. 1000 மாட்டுலேருந்து பால் எத்தனை லிட்டர் எடுத்தோம், அதை படித்தவன் கணக்கிடுவான்.
நல்லா கவனிச்சுக்கணும். இந்த பால்கோவா தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு போகுது, எத்தனை லிட்டர் போயிருக்கு? பாலாடை கட்டி எவ்வளவு போயிருக்கு? பால் தயிராக போகிறதுக்கு எவ்வளவு? மோர் தயாரிக்க எவ்வளவு? பாலை பாலாகவே மக்களுக்கு உணவுக்கு பொருள் கொண்டு போகிறதுக்கு எத்தனை லட்சம் லிட்டர் ஒதுக்கியிருக்கோம். இப்படி ஒரு பண்ணை இல்லை, நாடங்களும். இப்போ திகழ் பண்ணாத்துறா, திருவண்ணாமலையா பக்கத்தில் இருக்கிற ஒரு பண்ணை, இங்கேயே வாழுகிற இடத்துல மக்களுக்கு அரசு பணி. ரெண்டு இப்படி பாருங்க. இப்போ பால்ல இருந்து இத்தனை தொழிற்சாலை வந்துருச்சா? அங்கே பல ஆயிரம் பேருக்கு வேலை வந்துருச்சா? இப்போ மாடு கழிவு, ஆடு கழிவு, கோழி கழிவு எல்லாத்தையும் எடுக்கிறோம். எடுத்துக்கொண்டு 100 ஏக்கரில் இயற்கை உரக்கிடங்கு போடுறோம். மக்கிய இலைகளை, இந்த மக்காத பிளாஸ்டிக்கு நெகிழியை வந்தவனை தடை விதிச்சிடறோம். 2 மாதம் அவகாசம் கொடுக்குறோம். மாற்றுக்கு நீங்கள் வந்துருங்க, நான் துணி பைய தந்துடுறேன், அல்லது வாழை மட்டையில் பை தயாரிச்சு தந்துடுறேன். நீங்கள் தயவு செய்து திரும்புங்க, சேட்டை பண்ணிட்டு அலையாதீங்க, பேன் பண்ணிடுவேன், தடை பண்ணிடுவேன். இந்த என் மண்ணை நாசமாக்குற நஞ்சாக்குற பிளாஸ்டிக் பாலித்தீன் பேன் கிடையாது. எடுத்துட்டு எடுத்து தவிர்க்க முடியாத ஊசி, சிரிஞ்சு, ரத்த பொட்டலம், இது ரெண்டையும் வச்சுப்பேன். அதை மாதிரி சுழற்சி பண்ணிப்பேன். இருக்கிற குப்பையில் எடுத்து அதை சரி பண்ணி சுழற்சி பண்ணி என்ன பண்ணுவேன், சாலை போடுவதுக்கு வச்சு முடிச்சு விட்டுருவேன். இனிமேல் இந்த என் நாட்டுக்குள்ள பிளாஸ்டிக் உள்ள வரக்கூடாது. நெகிழி, இந்த நெகிழி குலைமம் உள்ள கிடையாது. தூக்கிட்டு போயிரு, தூக்கிட்டு போயிரு. அப்புறம் வேற என்ன வேணும் உனக்கு? இங்கே இந்த Coca Cola, Pepsi stop it. குடிக்க கரும்புச்சாறு, பழச்சாறு, இளநீர், பதநீர், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய குடிபானங்கள். தேசிய மது எது? பனம்பால், தென்னம்பால், தேசிய மது. குடிச்சுக்க. நீ ரொம்ப எனக்கு சீமாச்சாரம் இருந்தால் வேணுமா? 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சுக்க, ரெஸ்டாரண்ட்டில் வச்சுக்க, எங்கேயாவது வச்சுக்க. கடற்கரை ஓரங்களை சுற்றுலா பயணிகள் வராங்க, வெள்ளைக்காரன், அவன் கல் குடிக்க மாட்டான், வச்சுக்க, நோ ப்ராப்ளம். ஆனால் என் பிள்ளைகள் கிடையாது. நான் என்ன பண்ண போகிறேன்? தெருவுக்கு 2 படிப்பகங்கள் என் முன்னோர் பேரில் பிறப்பேன். இது வஉசி படிப்பகம், வள்ளலார் படிப்பகம், புரியுதா? கம்பன் படிப்பகம், இளங்கோவன் படிப்பகம். நான் வந்து படிப்பகம் திறப்பேன், குடிப்பகம் திறக்க மாட்டேன். இந்த டாஸ்மார்க் முடிவு. அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். படுக்கிற இடம் கூட படுக்கை அறைக்கு பக்கத்துல, படுக்கிற இடம் கூட படிப்பகத்து பக்கத்தில் இருக்குன்னு போய் படித்தவர். உலகில் 66 ஒரு மனிதன் 10,000 புத்தகம் படிச்சிருக்கான் ஐயா இறை என்பது சொல்றாரு. ஒரு மனிதன் 64,000 புத்தகம் உலகத்தில் ஒருத்தர் படிச்சிருக்காருன்னா அது அண்ணல் அம்பேத்கர் தான். அவர் சொல்றாரு. அப்போ அவரே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒருவனுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டாப்புல வாழ வச்சிட முடியாதுங்கிறாரு. பயந்துறாங்க. கல்வி தானே முக்கியம், வேலை வாய்ப்பு தானே முக்கியம், வாழ வச்சிட முடியாதுங்கிறாரு. வேற என்னங்க செய்யணும்? அரிசியும் பருப்பும் கொடுக்கணும்டாங்கிறாரு. அவன் வாழ வைக்கிறதுக்கு அரிசியும் பருப்பும் கொடுக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? விவசாயம் செய்யணும்டாங்கிறாரு. அதை தான் நான் செய்கிறேன். உங்களுக்கு நீ பாரு எப்படி சொர்க்கமா மாத்தி நீ கடந்து போனிலாம். சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா, நியூசிலாந்துக்குள்ள போறோமா, என்ன ஒரே பச்சையா இருக்கு. ஏன்னா சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன், பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா மூடிடுவேன். மரம் வீடு புதுசாக கட்ட வரேன்னு வச்சுங்க, எவ்வளவு இடம்? மா, பலா, வாழை, தென்னை, வேம்பு, முருங்கை, இதுல இத்தனை மரங்களை நட்டுட்டு வா, உனக்கு நான் உரிமை தர்றேன் வீடு கட்ட. அதுக்கு மேல என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? அதுக்கு மேல எப்படி நீ வீடு கட்டினாலும் சரி, மேற்கூரையில மின் பூங்கா, சூரிய ஒளியில மின் தகடை பதிக்கணும்.
நீ கல்லூரி கட்டியா மேலே, கக்கூஸ் கட்டினாலும் அதுக்கு மேலே நான் கட்டி விட்டுருவேன். தெரு விளக்கா எந்த விளக்கா இருந்தாலும் சரி அது மேலே சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்க தகடை பதிச்சுட்டே இருப்பேன் எங்கே பார்த்தாலும். நான் அந்த 1 யூனிட் 2 யூனிட்டுக்கு போயிட்டு இந்த அணு உலையை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறது, மாற்று மின்பெருக்கத்துக்கு போயிடும். அது அப்புறம் வரேன், அது அப்புறம் வரேன். இப்போ இதை கேட்டுக்க, இந்த வேளாண்மை கேட்டுக்க. இப்போ இந்த மாடு அங்கே என்ன பண்ணுறோம், இயற்கை உரக்கிடங்கு இருக்குல்ல, அதில் இருந்து பயோகேஸ் தயாரிக்கிறோம். மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எல்லாம் கவனிச்சுக்கணும். பூமி தாயின் ஈரக்கொலையை நோண்டலை. இவங்கள மாதிரி 1000 அடி 500 அடிக்கு போய் கீழே போய் மீத்தேன் எத்தேன் எடுக்கல. பயோகேஸ் அந்த மக்கிய ஆடு மாட்டு கழிவுகளிலிருந்து தயாரிக்கிறோம். எப்படி தயாரிப்பான்னு அங்கே பாரு, மயிலாடுதுறையில் என் தம்பி ஒருத்தன் ஆடு மாட்டு கழிவு மனித கழிவை சேர்த்து அவன் பயோகேஸ் தயாரித்து அம்மாவுக்கு சிலிண்டரில் கொடுக்குறான், மோட்டர் பைக்கப்பட்டு ஓட்டுறான். பாரு, வீட்டுக்கு மின்சாரம் தயாரித்து கொடுக்குறான். ஒரு தம்பி வீட்டில், நான் நாட்டில் செய்கிறேன். That's all your honour, that's all. Singapore இதே ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்குது. எங்க எடுக்குது? இதே ஹைட்ரோ கார்பன் பயோகேஸ் எடுக்குது மக்கிய மரக்கழிவுல. நான் ஆடு மாட்டு கழிவு, கோழி கழிவு, இலைதலை குப்பை அதுலேருந்து எடுக்கிறேன்ட்டேன். நீங்க உங்களுக்கு நம்பிக்கை வரல பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆண்டுக்கு ஒரு தடவை ஆடு மாட்டு சாணத்தை சேர்த்து வச்சு நிலத்துல கொண்டு உரமா கொட்டிட்டு வருவோம். திடீர்னு குப்புக்குன்னு தீ பிடிக்கும். ஐயோ கொல்லிவாய் பிசாசும்பா நம்ம கிராமத்துல. அது கொல்லிவாலின்னு பேர், அதுக்கு பேரு. அந்த குப்பையில எரிவாயு கிளம்புது, அது தீ பிடிச்சிக்கிறது. அந்த அந்த கேஸை தான் நம்ம எடுக்கணுன்றோம். அப்போ அந்த குப்பை கிடங்களும் தயாரிக்கணும். அப்படின்னா எத்தனை பேருக்கு வேலை வருதுன்னு பாரு. இது அப்படி கணக்கிட்டுக்கிட்டே வா. இப்போ இந்த கரும்பு என்ன பண்ணுது, பிரேசில் எத்தனால் பெட்ரோல் தயாரிக்குது. அந்த நுட்பத்தை கொண்டு வந்து எத்தனால் பெட்ரோல். நீ வேணா விலையை ஏற்றிக்கிறங்க ஐயா, நான் என் மக்களுக்கு சீராக ஒரே கட்டுப்பாட்டில் பெட்ரோல் தான் வச்சுக்கிறேன். அப்புறம் இரு, கரும்புலேருந்து நாட்டு சக்கரை தயாரிக்கிற தொழிற்சாலை. இந்த கரும்பை வெட்டுவதற்கும் இந்த நாட்டு சர்க்கரை காய்ச்சறதுக்கும் கற்றவன் தேவையில்லை. ஆனால் எவ்வளவு டன் நம்ம கரும்பு வெல்லம் எடுத்திருக்கோம், எவ்வளவு நாட்டு சர்க்கரை தயாரிச்சிருக்கோம், அதை எவ்வளவு சந்தைப்படுத்த போகிறோம், எந்தெந்த மாநிலங்களுக்கு கொண்டு போகிறோம், எந்தெந்த நாட்டுக்கு கொண்டு போகிறோங்கிறதுக்கு கற்றவன் தேவைப்படுது. அப்போ படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. அப்போ என்ன படிக்காம நேரம் அரசு வேலைக்கு வந்துருவாங்க, எதுக்கு படிக்க போகிறேன்? முடியாது. ஏன்னா ஏன் அவன் படிக்காம இருந்தான்னா கல்வி வியாபாரம் ஆயிடுச்சு. நான் வந்த பிறகு கல்வி தரமாகி சுமை இல்லாமல் சுகமாகி இலவசமாயிருது. அதனால அவன் கட்டாயமாக படிப்பான். அப்போ என்ன பண்ணுவேன், இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலை உருவாக்குவது அடுத்த வேலை. மாற்றிடுவேன், எல்லாம் படி, புரியுதா? அப்படி வந்துடுது. இப்போ கரும்புலேருந்து இவ்வளோ ஒரு வருதா, அந்த சக்கை இருக்குல்ல, சாரை பிழிஞ்சிட்டு அதில் சாப்பிட்ற தட்டு செய்கிறான். சாப்பிட்ற தட்டு வருது, அதுக்கு இண்டஸ்ட்ரி. அப்போ எத்தனை பேருக்கு வேலை வந்துடுது. இப்போ தக்காளி போடுறோம், 2000 ஏக்கரில் தக்காளி போட்டோமா, தக்காளியை பதப்படுத்தி வைக்க குளிரூட்டப்பட்ட கிடங்கு, அங்கே வேலை. அப்போ தக்காளியை பெட்டிகளை அடுக்கிறதுக்கு படித்தவன் தேவையில்லை. எத்தனை பெட்டி அடிக்கிருக்கோங்கிறதுன்றதுக்கு படித்தவன் தேவைப்படுறான். இப்போ இதை சந்தைப்படுத்த வெளி மாநிலத்திற்கு, வெளிநாட்டிற்கு, உள்நாட்டு மக்களின் தேவைக்கு அப்போ இதில் என்ன வருது? பல பேருக்கு வேலை வந்துடுது. தக்காளியிலிருந்து ஜாம் தயாரிக்கலாம், ரொட்டியில் சொட்டு அப்புறம் ஜாம் பழக்கூழ், அது ஒரு தொழிற்சாலை. தக்காளியிலிருந்து ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை. எப்படி பிரியுது பாரு. எள்ளு 2000 ஏக்கரில் போடுறோம், எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம். இங்கே மரச்சக்கு எண்ணெய் கிடைக்கும் எழுதி வைக்கிறேன். அப்போ நான் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பேசி பேசி, ஓ மரச்சக்கு எண்ணெயா, அது மரச்சக்கு எண்ணெய் கிடைக்கும். அப்போ மரச்சக்கு எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம், எள்ளுலேருந்து எள்ளு புண்ணாக்கு எடுக்கிறோம், அது மாட்டுக்கு தீவனமாக வச்சுக்கிறோம், நிலத்துக்கு உரமாக வச்சுக்கிறோம், எள்ளு மிட்டாய் தயாரிக்கிறோம், குழந்தைகளுக்கு கொடுத்துறோம். இப்போ இவ்வளோ வேலை இருக்குது. நாட்டுக்கோழி பண்ணை, நாட்டுக்கோழி கறி 1 கிலோ கறி 600 ரூபா. நாட்டுக்கோழி முட்டை, என் பிள்ளைகளுக்கு முட்டை நானே கொடுத்துருவேன், பால் நானே கொடுத்துருவேன், நானே தான் பண்ண வச்சிருக்கேன், நானே விவசாயம் ஆயிடுச்சேன், நாடே விவசாய நாடாயிடுச்சு. அப்போ இந்த பொருளாதாரத்துக்கு பேர் தான் தற்சார்பு பசுமை பொருளாதாரம். நீங்க பாரு, முருங்கை மரம் ஒரு 1000 ஏக்கரில் முருங்கை போட்டு தோப்பு போட்டேன்னு வச்சுங்க, மொத்த நாட்டுக்கு முருங்கை மரம் பஞ்சமே வராது. அது எங்கே பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அதை நோக்கி விரையாம நிலத்துக்கு என்ன பண்ணுவா சீமான், நிலத்துக்கு என்ன பண்ணுவா என்னை கேட்பான், மடக்கிறானா என்னைய. ஏ ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது 5000 குடும்பத்துக்கு 2 2 ஏக்கர் கொடுக்குறேன்னாரு. அவர் அப்ப 2 2 ஏக்கர் கொடுக்கறதுக்கு இடம் இருக்குல்ல. அம்மையார் ஜெயலலிதா 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன். அப்ப 21 லட்சம் விளைநிலங்களை உருவாக்க இடம் இருக்குல்ல, அவங்க செய்யல, நான் வந்து செஞ்சிடறேன்றேன். பனைமரம் எங்க இருக்குடா? திருச்செந்தூர்ல இருக்கு, ராமேஸ்வரத்தில் இருக்கு. பனைமரம் எங்க எங்க இருக்கு? போடுறா இண்டஸ்ட்ரியை. என்ன பண்ணா பதனிலிருந்து கருப்பட்டி ஆச்சுரா, பதநீரை பதப்படுத்தி அப்படியே அடைடா, அடைச்சி எல்லாருக்கும் கூடுறா. அப்போ வேற என்னடா பண்றா? கரும்புல இருந்து கருப்பட்டி காய்ச்சறா. இந்த கல்லுல இருந்து பதநீர்லேருந்து காய்ச்சுற கருப்பட்டி 350, கல்லுலேருந்து காய்ச்சுற கருப்பட்டி 500. ஏன் 500? இந்த சுண்ணாம்பு தேய்க்கும் போது கலப்படமாயிருதான். அவ்வளவு இயற்கைக்கு திரும்பிடானா. அவ்வளோ இது செயற்கையாக தான். சுண்ணாம்பு தேய்ச்சதுல கல் அப்படி பியூர் வாட்டர், அதனால அந்த விலை 500. எடா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிடப்போ மண்பானை சமையல் ஸ்பெஷல். ஆடா பாவிகளா. அப்போ அது சில்வர் பானையில் சமைக்கிறதுங்க, குக்கரில் சமைக்கிறது இல்லைங்க. அது 350ங்க, மண்பானை சமையல் 500ங்க. அட பிறந்ததுலேருந்து மண்பானை தான்டா சாப்பிட்டுருக்கோம். ஏடா அது நாகரிகம் இல்லைன்ட்டீங்க. ஏன் நம்ம சோத்துல ஊற்றி வைக்கிற நீச்ச தண்ணி இருக்குல்ல, அதை காலையில் குடிச்சிட்டு வேலைக்கு போனோம். இப்போ அதை அமெரிக்கா கன்னடாலாம் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்னு விற்றுக்கிட்டு இருக்கான் 1000 ரூபாய்க்கு. நம்ம டீயை குடிச்சு சாகுறோம். ஏ பழைய சோறு வெங்காயம் துவையல் பச்சை மிளகா கடிச்சு நான் சாப்பிடுவேன், சிரிச்சான். இப்போ ஹெல்த்தி ஃபுட்டுன்னு விற்றுக்கிட்டு இருக்கான் ஒரு மண் கலயத்தில் வச்சு. மாறிடுச்சு உலகம். நீ புரியாம திருற, இன்னும் பீஸா பர்கரை தின்று கிடக்குற. வந்தவொடனே எல்லாம் பேன் பண்ணிடுவேன். கிளம்புப்பா, எடுத்துக்கிட்டு போப்பா போப்பா. அப்போ என்ன பாரு, இப்போ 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 பாரு, இப்போ எள்ளு போட்டோமா, இப்போ பனைமரத்துலேருந்து அங்கே இண்டஸ்ட்ரி பனங்கிழங்கு இரு, பனங்கிழங்கு பண்ண பண்ணையாக போட்டு எங்கள் தலைவர் செஞ்சார் பாருங்க. பனங்கிழங்கு அவிச்சு சின்ன சின்னதாக வெட்டி காய வச்சு அப்படியே அறவையில் கொடுத்து அரைச்சி அந்த மாவை மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்திட்டாரு. இப்போ நானே என் மகன் மாவீரனும் அவன் களியா திங்கிறான், நான் சப்பாத்தியா திங்கிறேன். எது பனங்கிழங்குல?
பணங்கிழங்க மாற்று பொருளாதாரம், பணம் பலம் இருக்குல்ல, அதுல இருந்து சாறை எடுத்து மிட்டாய் தயாரிச்சிட்டாரு எங்க தலைவர். நான் தயாரிக்கிறேன், என்ன இருக்கு உனக்கு? அந்த மட்டையிலிருந்து நாறு கொட்டான், ஓலையிலிருந்து பாய் கொட்டான், எல்லாமே மாற்று பொருளாதார பெருக்கம். சீன பாய் வருது இங்கே, சீன கொட்டான் வருது, சீன கிளுகிழுப்பு வருது. ஏன் என் கிளுகிழுப்பு ஆட்டினா உனக்கு பிடிக்காதா? ஏன் சீன பாயில படுத்தா தான் உனக்கு கனவு வருமா? என் பாயில ஒரு தடவை படுத்து பாரு, நல்லா கனவு வரும், ரொம்ப நல்ல கனவுகள்லாம் வரும். ஒரு தடவை படுத்து பாரு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், சிற்றூர்களில் இதுக்கெல்லாம் கற்றவர்கள் தேவையில்லை, பயிற்சி தான். ஒரு மீன் சட்டி, மீன் குழம்பு வைக்கிற ஒரு சட்டி இருக்கு, மண் சட்டி 13,000 ரூபா அமெரிக்காவில். ஒரு இந்த இவ்வளோ பெருசு. எங்க ஆள் கைவினை கலைஞர் இருக்கான், என் உறவினர் இருக்கான், ஆதி தமிழ்குடி. ஐயா நீங்க வந்து செய்யவேணாயா, நீங்க ப்ரொஃபஸர், நீங்க பேராசிரியர், கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. இண்டஸ்ட்ரியை போடுறா, டேய் இண்டஸ்ட்ரியை போடுறா, போட்டு இந்த வர்றா இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் அந்த எனக்கு மோர் கொடுத்து விட்டாங்க எங்கள் அம்மா அம்மா நம்பி. மண் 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 போத்தல அப்படியே இந்த பிளாஸ்டிக் போத்தல் மாதிரி மண்ணில் அதில் தான் மோர் வச்சிருக்கேன், இந்த வண்டியில் இருக்கு. பானை மாற்று, எல்லாத்தையும் மாத்துறா, அவ்வளோதானே. அப்போ மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு விரைஞ்சிறேன் நான், விரைஞ்சிறேன் உங்க அண்ணன். இப்போ நீ சொல்ற சிரிக்கிறீல்ல, இந்தியாவின் பொருளாதாரம் இது. ஆண்டொன்றுக்கு 24 லட்சம் டன் மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்து. வேணா நீங்க படிச்ச பிள்ளைங்க தட்டி பார்த்துக்க, இந்தியாவே அதிக அந்நிய செலாவணி ஈற்ற ஒரே ஏற்றுமதி மாட்டுக்கறி தான். உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. பாலை ஏற்றுமதி செய்யற நாடு மாட்டுக்கறியை அதிகமாக ஏற்றுமதி செய்யற பிரேசில் ரெண்டாவது இடத்துல. பாலை அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடு பிரேசில், பாலை ரெண்டாவது அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. ஏன் நான் ஏற்றுமதி செஞ்சா இறங்காதா? அங்கே போய் இறங்காதா? அப்ப இந்த பாரு, நான் சொல்றது கூட நீ சிரிப்ப. பிரதமரே பாருங்க, beef export hey Hindustan is number 1 ஹே. அதாக நான் செய்வேன் ஹே, அதான் நான் செய்யறேங்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை ஹே. அப்போ நீ அசிங்கன்னு நினைக்கிற, உன் நாடே அதுல தான்டா வருமானம் பெற்றுக்கிட்டு இருக்கு. இவன் மாட்டை மாட்டை கொள்ளு மாட்டை, சரி மாட்டுக்கறி வித்து வர்ற காசை வேணாம்னு சொல்லுங்க, அது நிக்குது. என்ன கொடுமைடா அந்த நாட்டில் அந்த சாமி. அப்போ என்னன்னா, நீங்க எங்க பொருளாதாரம் இருக்குன்னு பார்க்கணும். அப்ப பசின்னு வரவிடக்கூடாதுன்னா கார்பரேட் முதலாளி உள்ள வர்றதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் அங்க போய் நிலத்தை நின்று, இல்லைன்னா சொந்த நிலத்தை கூலியாக்கி விட்டுருவான் உன்னைய. நானே பண்ணிட்டேனா இப்ப தனியார் முதலாளி தினத்தந்தியில் கொடுத்தவனா என்ன என்ன ஏ ஆமாடா அண்ணன் சொன்னது நடக்குதுடா டே, இப்ப தெரியுதுல்ல, இதை நான் கொடுக்குறேன், நான் கொடுக்க உனக்கு என்ன உடல் தகுதியா கல்வி தகுதியா? எல்லாருக்கும் வேலை தரேன்றேன். உனக்கு கல்வியை நான் கொடுத்துட்றேன், ஆகச் சிறந்த கல்வி. உலகத்தில் தலை சிறந்த நாடு தென்கொரியா, அதை தாண்டி தலை சிறந்த நாடு தமிழ்நாடுன்னு கொண்டு வந்து நிறுத்துறேன்.
நிறுத்துறேன். நீ நடக்குதா இல்லையான்னு பாரு. இங்க பாரு, நோக்கம் இருக்கு எனக்கு. நோக்கம் இருந்த தலைவனின் மகன். இவர்களுக்கு நோக்கம் இல்லை. நீ நல்ல நோக்கத்தை கொண்டு அதுவே உன்னை வழி நடத்துங்கிறான். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு பாருங்க, டேய் நீ யாருக்கோ வேலை செய்யறன்னு நினைக்காதடா, யாருக்கோ உழைக்கிறன்னு நினைக்காத, நீ பிறந்த பெருமை மிக்க சமூகத்திற்காக இனத்திற்காக உழைக்கிறோம் என்ற பெருமிதமும் திமிரும் கொண்டிருக்கின்றார். நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறாரு. அந்த நம்பிக்கை கொண்டு நான் நிற்கிறேன். நான் லெலின் சொல்றார் பாருங்க, உன்னை விமர்சிக்கிறவனுக்கு நிரூபிக்க போராடாத, உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடுன்னு. என்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடுறேன், அவ்வளவுதான். விமர்சனத்தை கடல்ல கல்லை விட்டு எறிஞ்சா கடல் காயம்படுறது இல்லை, கல்லு தான் காணா போகுது. நாம் கடலா இருந்து விமர்சனங்களை கல்லா இருந்துட்டு போயிட்டே இருக்கணும், பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். என்னத்தையே பேசிட்டு இருந்தா அவனுக்கு வேலை நம்மளை விமர்சிக்கிறது, நமக்கு வேலை அவனுக்கும் சேர்த்து போராடுறது. அதுதான். இப்போ இதுல இப்ப இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வா. இப்படி பண்ணிட்டோமா? இப்போ மாமரம் இருக்கு, அதிக மாந்தோப்பு, மாம்பழத்திலிருந்து சாறு தயாரிக்கிறது, அதுக்கு ஒரு தொழிற்சாலை, அதை பதப்படுத்துறதுக்கான தொழிற்சாலை, இப்படி ஒவ்வொன்றா பண்ணிட்டு போகணும். பனை சார்ந்த தொழிற்சாலை வந்துருச்சு. அப்புறம் தென்னை மரத்துலேருந்து என்னடா இளநீரை பதப்படுத்துறது. அப்புறம் தேங்காயிலேருந்து தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தேங்காய் மிட்டாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, நார் தயாரிக்கிற தொழிற்சாலை, ஈக்கி கிழிச்சு விளக்கு மாதிரி தயாரிக்கிற தொழிற்சாலை. இது சீனா இருக்குல்ல, பிளாஸ்டிக் குச்சியில் கக்கூஸ் கழுவுறது, தெரு வீடு இதெல்லாம் கூட்டிட்டு இருக்கு. அங்கே இந்த இப்போ பார்த்தா எல்லா வீட்டு கழிவறையிலையும் சீன விளக்கு மாதிரி தான் இருக்குது. அது பிளாஸ்டிக் குச்சி, அதை நான் பேன் பண்ணிடுவேனே. இப்போ ஏன் குச்சியில் விளக்குனா தெரு வீடு சுத்தமாகாதோ? முன்னாடி அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த விளக்கு மாதிரி ஏன் விளக்கு மாதிரி வச்சுக்க. நான் அங்கே எங்கள் அப்பத்தா தான் படிக்கல, இல்லை வீட்டில் இருந்தபடியே தயாரிக்க அங்கே ஒரு இண்டஸ்ட்ரி போட்டுருவேன். காலையில் வாப்பத்தா சாப்பிட்டு நானே விவசாயம் பார்க்குறேன், மதியம் சோறு போட்டுரு, நீ ஈக்கே பின்னி கொடுத்துட்டு போ. 200 ரூபா கொடுத்தனா செலவு பண்ண காசு இல்லை, செலவு இல்லை. ஏன்? நான் படிக்க வச்சிருவேன். பிள்ளையை பெற்றுக் கொடுங்கள், நீங்கள் கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, நாட்டின் செல்வங்கள். சட்டம் ஏற்றுவேன். உலகத்தரத்திற்கு கல்வியை கொடுத்துருவேன். தமிழ் பயிற்று மொழி, எந்நாட்டு வரலாறு, எந்நாட்டு புவியியல், எந்நாட்டு அறிவியல், எந்நாட்டு அரசியல். நீ ஆங்கிலத்தில் படிக்க வேண்டியதில்லை. என் நாட்டு வேளாண்மை எதுக்கு ஆங்கிலத்தில் படிக்கிற? அமெரிக்காவில் போய் கத்திரிக்காய் நடப்புறியா? ஆஸ்திரேலியா போய் வெண்டைக்காய் நடப்புறியா? ஏய், நம்ம சொந்த நிலத்தில் நட போறோம், நம்ம ஆத்தால போய் பாடுபட போறோம், அதுக்கு எதுக்கு இங்கிலீஷே? தாய்மொழியில் படி, இங்கிலீஷ் கட்டாய பாடமொழி படி, ஒரு தொடர்புக்கு படிச்சுக்க. அண்ணா ஐயா பிரெஞ்சு படிக்கணும் படிச்சுக்க, டச்சு படிக்கணும் படிச்சுக்க, ஜெர்மன் படிக்கணும் படிச்சுக்க. ஆனால் உலகத்தில் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அதான் எங்க கோட்பாடு. அப்ப தமிழ் பயிற்று மொழி. ஏன் பயிற்று மொழி தமிழ்ல? தமிழ்ல தாய்மொழியில ஏன் படிக்க சொல்றேன்? நீ தூங்கும்போது உனக்கு கனவு எந்த மொழியில் வருதோ அந்த மொழி தான் உன் கல்வி மொழி. ஏன்னா அந்த மொழி தான் நீ சிந்திப்ப. உலகத்துல தாய்மொழியில் கற்றவனெல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். உலகில் எல்லா நாடுகளும் மேடின், என் நாடு மேக்கின்.
இந்த மேக்கின்ங்கிறது எப்படிப்பட்ட பொருளாதாரம்? வாடகை தாய் பொருளாதார கொள்கை. அதான் எப்படி கற்பப்பை என்னது புள்ள அவனது, சுமக்கிறது நான், பெத்தவனை தூக்கிட்டு போயிடுவான். அதான் மேக்கின். நாங்கள் மேக்கிட்டுங்கிறோம், அவங்க மேக்கின்றாங்க. அப்போ என்ன பண்ணணும்? மாற்றணும். இப்போ இதுக்கு புரியுதா உங்களுக்கு? இதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுவேன் சீமான்? கூட்டு தமிழ் தேசிய முதலாளிகளை, கூட்டு முதலாளிகளை உருவாக்குவேன். எப்படி உருவாக்குவேன்? என் தம்பி ரமேஷ் 10 கோடி போடுவியாடா? போடுவேன். நீ என்னடா 15 கோடி போடுவியா? போடுவேன். 1000 கோடி தேவைப்படுது. 100 200 கூட்டு முதலாளிகளை சேர்ப்பேன், தமிழ் தேசிய முதலாளிகளை. அப்போ நீ என்ன பண்ணுவ? தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா? கேட்க மாட்டேன். ஏன்னா முதலாளி தமிழன், அவனுக்கு தமிழில் பேசினா புரியும். தமிழ் படித்தா தான் தம்பி நீ தமிழ்நாட்டில் வேலை, அந்த நிலையை உருவாக்கிட்டு தான் நான் போவேன் தம்பி. நீ வந்து.
முடி கொட்டுவதை குறைத்து முடி வேகமாய் வளர நியோமேட்டின் ஸ்ட்ராங் ஹேர் growth lotion இப்பொழுது நம்ப முடியாத காம்போ ஆஃபரில் கிடைக்கிறது. ஃப்ரீ ஹோம் டெலிவரிக்கு உடனே ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள். 9600021478.